எப்படி நம்முடைய பிரதமர் அவர்கள் திருக்குறள் மூளை முடுக்கெல்லாம் எடுத்து சென்று கொண்டிருக்கின்றார்களோ இன்னைக்கு குழந்தை செல்வங்களும் திருக்குறளை தாங்கள் கற்பது மட்டுமல்ல இது போன்ற பொது மேடையில் வந்து மக்களுக்கும் திருவள்ளுவர் கொடுத்திருக்கக்கூடிய திருக்குறளினுடைய பயன் எடுத்து சொல்றாங்க அதனால இந்த நிகழ்வுல பங்கேற்றதை என்னுடைய பாக்கியமாக பெருமையாக கருதுகின்றேன் நண்பர்களுக்கு அடுத்த கேள்வி இருந்த கேள்வி பாஜக மாநில தலைவர்

ஒரே நோக்கம் பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சி பாதையில் எடுத்து சென்று தேசிய அமர்த்த வேண்டும் அதனால் நான் சொல்லுவேன் எந்த ஒரு குற்றத்தை பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்தாலும் எதையாக இருந்தாலும் கூட ஒரு குற்றத்தை கண்டுபிடிக்க முடியும் ஆனதெல்லாம் எல்லா தலைவர்களும் கூட ஒருமித்த கருத்தோடு பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம் இன்னைக்கு திமுக என்றாலே அது ஒரு டிராமா கம்பெனி நாடக கம்பெனின்னு சொல்லுவோம் நிகழ்வுக்கு தமிழக காவல்துறை திரைக்கதை வசனம் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதக்கூடிய ஒரு விஷயத்தை தமிழக காவல்துறை செய்திருக்கின்றார்கள் யாருமே நம்ப மாட்டாங்க தொள்ளாயிரம் நாட்களுக்கு பிறகு இதை யாரும் நம்ப போறது கிடையாது யாருக்கும் இதன் மீது நம்பிக்கை இருக்க போவதில்லை வேங்கை வயல் சம்பவம் நடந்து ஆண்டுகளை கடந்து நின்று கொண்டிருக்கின்றோம் இன்னைக்கு ஏதோ சமுதாயத்துக்குள்ள ஒரு பிரச்சனை அதிலே ஒரு கலக்கப்போறாங்க அதை செய்து காட்டுவதற்காக செஞ்சாங்க அப்படின்னு இத்தனை நாட்களா இல்லாத ஆடியோ வீடியோ வெளியே வருது இதையெல்லாம் திமுக அரசு நடத்தக்கூடிய ஒரு ததை திரைக்கதை வசனமாகத்தான் இந்த வேங்கை வயல்ல காவல்துறை அளித்திருக்கக்கூடிய சார்ஜ்ஷீட்டை நாங்கள் பார்க்கறோம் உள்ளத்திலே உங்களுக்கு பயம் இல்லை என்றால் எதற்காக சிபிஐ தடுக்கிறீங்க இன்னைக்கு கள்ளக்குறிச்சியினுடைய சாராய சாவு அந்த வழக்கில் உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் எல்லாம் சிபிஐ பரிந்துரை செய்து சிபிஐ வந்துட்டாங்க முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்து சிபிஐ விசாரணை ஆரம்பிச்சுட்டாங்க வெளிப்படை தன்மையாக இருக்கக்கூடிய திமுக அரசு இருந்தால் எதற்காக சிபிஐ விசாரணை தடுக்கணும் கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய திருமாவளவன் ஏத்துக்கல கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் ஏத்துக்கல எதிர்கட்சிகள் நாங்க யார் ஏத்துக்கல ஏன் வேங்கை வயல் இருக்கக்கூடிய மக்களும் ஏத்துக்கல

திமுகவுல உறுப்பினராக இருக்க வேண்டும் என்றால் முதல் தகுதி என்பது படிக்காம இருக்கணும் திமுக அமைச்சராக இருக்க வேண்டும் என்றால் முதல் தகுதி என்பது பொய் சொல்லணும் பெரிய அமைச்சராக இருக்க வேண்டும் என்றால் முதல் தகுதி என்பது ஊழல் செய்ய வேண்டும் இந்த மூன்று தகுதிகளும் இருக்கக்கூடிய ஒரு திமுக அமைச்சரோ திமுக எம்எல்ஏவோ திமுக மக்கள் பிரதிநிதியோ ஆர்எஸ்எஸ் எஸ் தான் காந்தியை கொன்றாங்க என்று பொய் சொல்வதிலே எந்த ஒரு புது விஷயத்தையும் நான் பார்க்கல அவர்கள் பொய்யிலே பிறந்தவர்கள் ஊழல் செய்வதற்காக பிறந்தவர்கள் அடிப்படை அறிவில்லாதவர்கள் அவங்க சொல்வதை பெரிதாக பொருட்படுத்த வேண்டாம் என்பது என்னுடைய கருத்து அரசு விழாவில் யாரும் பேசினாங்க சில பேருக்கு என்ன சர்ச்சைக்குரிய ஒரு கருத்தை பேசிதான் மக்கள் மனதில் அவர்களைப் பற்றி பேசுவார்கள் என்கின்ற எண்ணம் சில பேர்த்துக்கு இருக்கு சர்ச்சைக்குரிய கருத்து நீங்க சொல்லக்கூடிய எந்த தலைவர் பேரையும் நான் பயன்படுத்தல எனக்கு தமிழகத்தில் எந்த விதமான அரசியல் நடக்குதுன்னா மேடை ஏறி மைக்கு பிடிச்சி என்ன மைக் இலவசம் வாய் இலவசம் பேச்சு இலவசம் சர்ச்சைக்குரிய ரெண்டு கருத்தை பேசுனா மீடியால அது ஒரு ஊரம் பத்து நாளைக்கு இருக்கும் அதன் மூலமாக நமக்கு ஒரு இடம் கிடைக்குதுன்னு நம்புறாங்க அதெல்லாம் எந்த தலைவர்களையும் எங்கேயும் அது கொண்டு செல்ல போவது கிடையாதுங்க கிடையாதுங்கண்ணா நன்றி